விளையாட்டில் தோல்வியடைந்தமைக்காக இலங்கை கிரிக்கெட் அணியினர் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைக்க வேண்டாமென குறிப்பிட்ட விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ, அவ்வாறு முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்கள் நிரூபிக்கப்பட்டால் பொறுப்பு கூற வேண்டிய அமைச்சர் என்ற வகையில் பதவி விலக தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපේ හිටපු අමාත්‍යවරයා මගේ මිත්‍රයා මම දැක්කා පහුගිය දවසේ කියනවා කණ්ඩායම රාත්‍රී 12ට කොහෙද එළියට ගිහිල්ලා අනිත් දවස් උදේ 9ට තමයි ප්‍රැක්ටිස් එකට තමයි USA වල ආවේ කියලා. මේක ඔප්පු කරන්න පුළුවන් නම් මාධ්‍යවේදීන්ට ඕන කෙනෙක්ට නයිට් ක්ලබ් එකක් ඇතුලේ එක හෝ එහෙම නැත්නම් කොහේ හරි පාටි එක මේ ක්‍රීඩකයෝ කිසි කෙනෙක් මේ ටුවර් එක තුල ඉඳලා හිටියයි කියලා මම ඉල්ලා අස් වෙන්න සූදානම් කියන එක මම එතුමාට අද කියනවා. මොකද
கிரிக்கெட் வீரர்கள் அதனை வெறும் விளையாட்டாக அன்றி தொழிலாகவும் மதிக்க வேண்டும். அவர்களது செயற்திறன் மாத்திரம் சிறப்பாக இருந்தால் போதாது, ஒழுக்கமும் பேணப்பட வேண்டும். அதேவேளை எமது அணி வீரர்களை கொச்சைப்படுத்தும் வகையில் சமூக வலைதளங்களில் பதிவுகளை இடுவதையோ பொதுவெளிகளில் பேசுவதையோ அங்கீகரிக்க முடியாது. அவ்வாறு செயற்படுகின்றவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இலங்கை கிரிக்கெட் அணி வீரர்கள் அமெரிக்காவில் இரவு விடுதிகளில் நேரத்தை செலவிட்டதன் காரணமாகவே அவர்களால் போட்டிகளில் கவனம் செலுத்த முடியாமல் போனதாக சிலர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளனர். இவ்வாறான ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதை அவர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். மாறாக அவை உண்மை என்றால் அவற்றை ஆதாரங்களுடன் நிரூபித்தால் பொறுப்பு கூற வேண்டிய அமைச்சர் என்ற வகையில் நான் பதவி விலகுவேன். கிரிக்கெட் அணிக்காக வீரர்கள் தெரிவில் எவ்வித அரசியல் தலையீடும் கிடையாது. என்னால் தலையிடவும் முடியாது. அதற்கமைய LPL தொடர் விவகாரத்திலும் என்னால் தலையிட முடியாது. அது சர்வதேச கிரிக்கெட் சபையுடன் தொடர்புடையதாகும். எனவே இது குறித்த புரிதலின்றி கருத்துக்களை வெளியிடுவதை சிலர் தவிர்த்து கொள்ள வேண்டும். தற்போது அரசியலமைப்பினால் வெளியிடப்பட்டுள்ள விதிமுறைகள் இலங்கையிலுள்ள 73 வகையான விளையாட்டுகளுக்கும் பொருந்தும். எனவே கிரிக்கெட்டும் அதில் உள்ளடங்கும். மேலும் விதிமுறைகளை தவிர்த்து இடைக்கால குழுக்களை நியமித்தால் விளையாட்டுகளை மேம்படுத்த முடியாது. வெற்றியை ஏற்றுக்கொள்வதை போன்று தோல்வியையும் ஏற்றுக்கொள்வதற்கு ஆதரவாளர்கள் உட்பட சகலரும் பழகிக் கொள்ள வேண்டும். எனவே எமது கிரிக்கெட் அணியை கொச்சைப்படுத்துவதை தவிர்த்து ஊக்கப்படுத்தினால் மாத்திரமே அதனை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என அவர் தெரிவித்தார்.
ආందోලනාත්මක කතා ගොඩක් තියෙන එකක් මතක තියාගන්න LPL එක කියන්නේ ICC sanction event එක. ඒකට මට ඇඟිලි ගැහිමේ අයිතියක් නැහැ.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.